அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்துட்டு இது போல் ட்ரை லேண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, எம்டி லேண்ட் வந்து லோ பட்ஜெட்டில் வந்து கேட்டிருக்கீங்க. நூறு ஏக்கர் நூற்றம்பது ஏக்கர் அது போலவும் கேட்டிருக்கீங்க. இந்த ப்ராப்பர்ட்டியும் வந்துட்டு ரொம்ப ஒரு லோ பட்ஜெட், ஒரு ஏக்கரோட விலை மூணு லட்சம். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி ராமநாதபுரம் மாவட்டமில் அமைஞ்சிருக்கு. பரமக்குடி டு முதுகுளத்தூர் போகிற வழியில் இந்த இடம் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. முன்னாடி மெயின் ரோட்லேருந்து தார் ரோடு வழியாக வந்தோம்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை மூணு லட்சம் ரூபாய். மொத்தமாக நூற்றி பதினஞ்சு ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இம்மீடியட்டாக வாங்குற மாதிரி இருந்ததுன்னா நெகோஷியேட் பண்ணியும் தரக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. ராமநாதபுரம் மாவட்டமில் பரமக்குடி டு முதுகுளத்தூர் போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி நூற்றி பதினஞ்சு ஏக்கர் கரிசல் பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கரோட விலை மூணு லட்சம். அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸ்லேயே ப்ரெசன்ட் வீடியோஸில் எல்லாமே வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துட்றேன். அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.